ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமஹ. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிभ्यश्च ராகவே கேதவே நமஹ. ஆதித்யாதி நவகிரக தேவதாபியோ நமஹ. ஆதித்யம் அம்பிகாம் விஷ்ணும் கணநாதம் மகேஸ்வரம் பஞ்சாயதன தேவதாபியோ நமஹ. இப்பவும் நமது இந்து தர்மத்தில் ஒவ்வொரு மனிதனும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் பித்ருக்களுக்கும் சில கைங்கரியங்கள் செய்ய வேண்டுமென கட்டளையிடப்பட்டுள்ளது. அந்த விதத்தில் தேவதைகளுக்கு, அதாவது தன் குலதெய்வம், இஷ்ட தெய்வம் போன்ற எல்லா தேவதைகளுக்கும் நாம் அர்ச்சனை, தரிசனம், பூஜை முதலியவைகளால் திருப்தி செய்ய வேண்டும். இரண்டாவதாக ரிஷி கடன், அதாவது ரிஷிகளுக்கு செய்ய வேண்டிய கடமை. ரிஷிகளுக்கு செய்ய வேண்டிய கடமையாகப்பட்டது அவரவர்கள் எந்தெந்த வேதத்தில் சூத்திரத்தில் ஜனித்தார்களோ அந்த வேதத்தை அத்தியனம் செய்து அந்த வேதத்தில் கட்டளையிடப்பட்டுள்ள அனைத்து தர்மங்களையும் கடைபிடித்து வருவதே ரிஷிகளுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமையாகும். இந்த வகையிலே மூன்றாவதாக பித்திருக்கடன் அல்லது பித்திருக்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள் இடம்பெறுகிறது. நம்மை பெற்ற தாய் தந்தையர்கள் நமக்கு ஜனனம் அளித்த மகா புருஷர்களா புருஷர்களாவார்கள். அவர்கள் மரித்த பிற்பாடு பிரதிதின பிரதிதினமும் பிரம்ம யஜ்ஞம் மூலம் தேவரிஷி தர்ப்பணத்திலும் மாதந்தோறும் தரிச காலத்தில் அமாவாசை தோறும் அவர்களுக்குரிய திலதர்ப்பணம் மற்றும் புண்ணிய காலங்களில் திலதர்ப்பணம் செய்து வருவது தற்போதைய நடைமுறையில் உள்ள பிதிரு கடன்களாக உள்ளது. மொத்தத்தில் வருடத்தில் தொண்ணூற்றி ஆறு நாட்கள் தர்ப்பணங்கள் செய்ய வேண்டும் என்று ஒரு விதி உள்ளது. அதற்கு ஷண்ணவதி ஸ்ராத்தம் என்று பெயர்.
ஒருவன் தன்னுடைய ஜீவித காலத்தில் ஏதாவது ஒரு வருடமாவது தொண்ணூற்றி ஆறு தர்ப்பணங்களை செய்தானேயானால் அவனுடைய முன்னோர்கள் திருப்தி அளித்து முக்திக்கு செய்வதுடன் செல்வதுடன் நம்முடைய தலைமுறைகளும் செழிப்பாக இருக்கும் என்று தர்மசாஸ்திரங்கள் கூறுகின்றன. அந்த வகையில் தட்சிணாயன உத்தராயண புண்ணிய காலங்கள் முக்கியமாக இடம்பெறுகிறது. தட்சிணாயனம் என்பது இந்த சூரிய பகவான் வடக்கு தெற்கிலிருந்து தெற்கை நோக்கி பயணிக்கும் காலமாகும். உத்தராயணம் என்பது சூரிய பகவான் தெற்கிலிருந்து வடக்கு திக்கிற்கு பயணிக்கும் காலமாகும். இந்த காலம் ஆடி மாதத்தில் தட்சிணாயனம் என்றும் தை மாதத்தில் உத்தராயணம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த சந்தர்ப்பத்தில் தட்சிணாயன உத்தராயண காலங்களில் நம்முடைய பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்து தான தர்மங்கள் செய்து பிராமணர்களுக்கு இயன்றவரை தட்சிணை அன்னதானம் போன்றவைகளை செய்தோமானால் மிகுந்த பலனை கொடுக்கும். பித்திருக்களுடைய பிரசாதம் நமக்கு ஏற்பட்டு நம்முடைய குடும்பத்தில் செயல்பட வேண்டிய காரியங்கள் எல்லாம் செயல்பட்டு நன்மை பயக்கும். இந்த விதத்திலே இந்த ஆண்டு தட்சிணாயன புண்ணிய காலம் பதினைந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை தினம் வருகிறது.
பதினாறு, பதினாறு.
டக்குன்னு அதுக்கு ஆஃப் பண்ணிக்கோ.